அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து விலைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை எல்லிஸ் நகர்கிட்ட வருது. ஃபஸ்ட் ஃப்ளோரு, ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் வந்து எல்லிஸ் நகர். விலை வந்து எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 15 லட்சம் சொல்கிறாங்க. சதுரடி வந்து 537 சதுரடி கிட்ட வரும். 550 சதுரடி கிட்ட வரும் பில்டிங்கு. லோ பட்ஜெட்டில் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடு கரெக்டாக இருக்கும். மெயின் ஏரியாவில் இருக்குது மதுரையில். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். மெம்பர்ஷிப்புக்கு மட்டும்தான். ஜாயின் பட்டன் கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். கமிஷன் கிடையாது, பெட்ரோல் சார்ஜ் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வீடு.